சினிமான்ற ஒரு உலகத்தை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த சினிமாக்கும் செட்டிநாடு பகுதிக்கும் நெருங்கின தொடர்பு இருக்கு.
Sponsored by Best Mummy Sweets and Cakes, இப்போது காரைக்குடியில்.
பிரபல ஏவிஎம் ஸ்டுடியோவே முதன் முதல்ல நம்ம செட்டிநாடு பகுதியில தான் அமைஞ்சுது. அது மட்டும் இல்லாம நம்ம கவிஞர் கண்ணதாசன், ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார், இயக்குனர் முத்துராமன்ல இருந்து இப்போ இயக்குனரா வலம் வர பேரரசு திருமுருகன், நடிகர்கள்ல சிங்கமுத்து, கஞ்சா கருப்பு உள்ளிட்ட திரை பிரபலங்கள் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்க. அந்த வகையில காரைக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பழமை மற்றும் பிரம்மாண்டமான கட்டிடக்கலைகள் இருக்கிறதுனால சினிமா பிரபலங்கள் இந்த நகரை நோக்கி வர்றாங்க. ஆத்தங்குடி, கானாடுகாத்தான், பள்ளத்தூர், கோட்டையூர், போனா சிறுவயல், தேவகோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் மிக பிரம்மாண்டமான அளவில் வீடுகள் நிறையவே இருக்கு. சினிமா துறையை பொறுத்தவரை காரைக்குடி ஒரு சென்டிமெண்ட் ஸ்பாட்டாவே இருக்கு. இங்க படம் எடுத்த ஹிட் ஆகும்னு சொல்லி சினிமா துறையை சேர்ந்த பல இயக்குனர்களுக்கும் நடிகர்களுக்கும் இந்த நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கு பிடித்த திரை பிரபலங்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.